வணக்கம்ங்க. Orly nuts and dry fruits கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம ஒரு நட்ஸ் எல்லாமே வந்து ஒரு 15 வகையான நட்ஸை ஒரு காம்போ பேக்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் வெறும் 899க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முந்திரி 100 கிராம், பாதாம் 100 கிராம், கருப்பு திராட்சை 100 கிராம், மஞ்சள் திராட்சை 100 கிராம், walnut 100 gram, black dates 100 gram, yellow dates 100 gram, பூசணி விதை 100 கிராம், ஃபிளாக்ஸீட் 100 கிராம், பாதாம் பிசின் 100 கிராம், அத்திப்பழம் 100 கிராம், பனங்கள் கண்டு 100 கிராம், குல்கந்த் 100 கிராம், கிவி 100 கிராம், ஹனி ஆம்லா 100 கிராம். இந்த மாதிரி ஹெல்தியான நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸை 15 வகையான ஐட்டம்ஸை வெறும் 899க்கு நீங்க நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம கிட்ட சீட்ஸ்லயே காம்போ வச்சிருக்கோம். 7 வகையான சீட்ஸை வெறும் 444 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பம்கின் சீட் 100 கிராம், சூரியகாந்தி விதை 100 கிராம், ஃபிளாக்ஸ் சீட் 100 gram, chia seed 100 gram, watermelon seed 100 gram, sabja seed 100 gram, cucumber seed 100 gram. இந்த மாதிரி 7 வகையான சீடு வெறும் 444 ரூபாய். பாரம்பரியமான 7 வகையான அரிசிகளை வெறும் 399 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி 1/4 கிலோ, குடவாழை அரிசி 1/4 கிலோ, காட்டியானம் அரிசி 1/4 கிலோ, மாப்பிள்ளை சம்பா அரிசி 1/4 கிலோ, சிகப்பரிசி 1/4 கிலோ, மட்டை அரிசி 1/4 கிலோ, பூங்கார் அரிசி 1/4 கிலோ. வெறும் 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆரோக்கியமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஹாய்ன்னு மட்டும் போடுங்க. நாங்க டீடைல் ஷேர் பண்ணிடுவோம். நீங்க வாட்ஸ்அப்லயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.